தமிழ்நாடு துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் நாற்பத்தெட்டாவது பிறந்த நாளை முன்னிட்டு நவம்பர் இருபத்திரண்டு இரண்டாயிரத்து இருபத்தைந்து அன்று ஈரோடு தெற்கு மாவட்ட இளைஞரணி சார்பாக மாநில அளவிலான சதுரங்கம், கட்டுரை போட்டி, ஓவியம், திருக்குறள் ஒப்புவித்தல் போட்டியை மாண்புமிகு தமிழ்நாடு வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறை மதுவிலக்கு ஆயத்தீர்வை துறை அமைச்சர் சு. முத்துசாமி அவர்கள் துவக்கி வைத்தார்.
பிறந்த நாளை மிகச் சிறப்பாக வருகிற இருபத்தி ஏழாம் தேதி
இன்னைக்கு அழகான விழாவில் நம்மளுடைய அமைச்சர் அவர்கள்.
இன்றைக்கு இளைஞரணியுடைய சார்பாக ஈரோட்டிலே ஈரோடு தெற்கு மாவட்ட இளைஞரணி மாணருமையாக இந்த பிறந்த நாள் விழாவை கொண்டாடி கொண்டிருக்கிறார். இதில் மிக முக்கியமாக கவனிக்கப்பட வேண்டிய ஒன்று, மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் எந்த பிறந்த நாள் நிகழ்ச்சி இப்படிப்பட்ட நிகழ்ச்சிகளிலே நாம் ஒரு ஆடம்பரம் செய்யாமல் பொதுமக்களும் குறிப்பாக குழந்தைகளும் பயன்பெறுகிற வகையிலே அவருடைய திறமைகளை ஊக்குவிக்கிற வகையிலே தான் அந்த நிகழ்ச்சிகள் அமைய வேண்டும் என்று உத்தரவிட்டிருக்கிறார்கள்.
சும்மா லோகோ தானே தெரியுது, அப்படியே வையேன்.
எனவே அத்தனை குழந்தைகளையும் பார்ப்பதற்கு மன நெகிழ்ச்சி அடைகிற அளவிற்கு அத்தனை பேரையும் இங்கே ஒருங்கிணைத்து அவர்களுக்கு அவருடைய திறமையை வளர்ப்பதற்கு அடித்தளமாக இந்த நிகழ்ச்சியை அமைத்திருக்கிறார்கள். குறிப்பாக இங்கே ஓவியம் வரைதல், அதே போல கட்டுரை போட்டி, திருக்குறள் ஒப்பித்தல் போன்ற போட்டி, செஸ் விளையாட்டு, இப்படி எல்லாவற்றையும் ஒருங்கிணைத்து இந்த நிகழ்ச்சியை நடத்தி இருக்கிறார்கள்.
காலையில் மலைக்காது.
எனவே நிச்சயமாக இது ஒரு பிறந்தநாள் விழா என்பதை விட சாதாரண மக்களுக்கு, குழந்தைகளுக்கு ஒரு எழுச்சியை ஏற்படுத்துகிற நாளாக இந்த நாளை உருவாக்கி இருக்கிறார்கள் என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். அவர்களும் நம்முடைய துணை முதலமைச்சர் அவர்களும் ஈரோடு மாவட்டத்திற்கு பல்வேறு திட்டங்களை கொடுத்திருக்கிறார்கள். அவைகளெல்லாம் நாங்கள் இங்கே மிகச்சிறப்பாக நிறைவேற்றுவதற்கு இங்கே இருக்கிற அதிகாரிகளும் இங்கே இருக்கிற மற்ற நிர்வாகிகளும் உறுதுணையோடு அதையெல்லாம் செய்து கொண்டிருக்கிறார்கள். வருகிற இருபத்தி ஐந்தாம் தேதி மாலை நம்முடைய தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் ஈரோடு வர இருக்கிறார்கள். இருபத்தி ஆறாம் தேதி பல்வேறு நிகழ்ச்சிகளிலே கலந்து கொள்ள இருக்கிறார்கள். எனவே அந்த நிகழ்ச்சி எல்லாமே பொதுமக்களுக்கு மிகப்பெரிய அளவிலே பயன்படுகிற நிகழ்ச்சியாகத்தான் இங்கே ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. எனவே அந்த நிகழ்ச்சி இந்த மக்களுக்கு மேலும் அவருடைய ஆஹ், பிரச்சனைகளுக்கு தீர்வு காணக்கூடியதாக, பல்வேறு திட்டங்களை கொடுக்கக்கூடியதாக அமையும் என்பதை இந்த நேரத்திலே நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன்.
நலத்திட்டங்கள் எவ்வளோ பேர் கொடுப்பாங்க?